இந்த மாதத்தினை பொறுத்த மட்டிலும் முதல் அமைப்பாக வேலை வாய்ப்புகள் சரியாக இல்லாத நண்பர்களுக்கு வேலை வாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்கின்ற அற்புதமான மாதமாக இந்த மாதம் அமைகின்றது. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அப்போ உங்க ஜாதகப்படி இது வரைக்கும் வேலை இல்லை, இல்லை ஒரு வேலையை விட்டுட்டீங்க, வேற வேலை தேடிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியான காலகட்டம். ரெண்டு கேந்திரத்துக்கு அதிபதி இன்னொரு கேந்திரத்துக்கு ஏறி பலன் தர இருக்கின்றது ஒரு நல்ல ஏற்றமான அமைப்பு. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். உங்க ஜாதகப்படியும் ஏழாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் அந்த திருமண அமைப்புகள்லாம் கைகூடி வந்துடும். கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா? பயப்பட வேண்டாம். ரெண்டு ஏழு சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தா போதும். அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன அமைப்புகள்ல உங்களுக்கு சிறப்பு உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, மாமியார் வீட்டு சைட்ல இருந்து, அதாவது உங்க வாழ்க்கை துணையின் வீட்டார் சைட்ல இருந்து சின்ன சின்னதான வரவோ உதவியோ ஏதாவது ஒன்று கிடைக்கும், ஒரு ஹெல்ப் கிடைக்கும். ஒன்றும் பயப்பட்டுக்க வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? ஏதாவது ஒரு உதவிகள் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, டிசம்பர் மாதத்திற்கான பலாபலன்கள் மீனராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கின்றது அதுதான் பார்க்க போகிறோம். இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்த மட்டும் இப்போ நம்ம பார்க்க போகிறது எல்லாமே மாத பலன் அப்படின்னு வந்தாலே அது பொது பலன் தான். அதில் பெருசாக ஒன்றும் அளவு கிடையாது. அதோடைய பலம் பத்து சதமானம், அதுக்கு மேலே அதுக்கு பவர் கிடையாதுங்க. ஆனால் உங்கள் சுய ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுக்கிடுங்க. நான் ஒவ்வொரு பலன் சொல்லும் போதும் இந்த தசாபுக்தி நடக்குதா பாருங்க, இந்த பலன் சொல்லிட்டு இந்த தசாபுக்தி நடக்குதா பாருங்கன்னு சொல்லுவேன். நான் ஒரு அஞ்சு ப்ரிடிக்ஷன் சொல்கிறேன், அதில் ஒரு ரெண்டு ப்ரிடிக்ஷனுக்கான தசாபுக்தி உங்களுக்கு பொருந்தி போச்சுன்னா அந்த ரெண்டு பலன் மட்டும் உங்களுக்கு உறுதியாக நடக்கும். அதை எடுத்துக்கிறது நல்லது. சரிங்களா? இந்த புரிதலோடு நம்ம இப்போ பலன்களுக்குள்ள போகலாம். நண்பர்களே, இந்த மாதத்தினை பொறுத்த மட்டிலும் முதல் அமைப்பாக வேலை வாய்ப்புகள் சரியாக இல்லாத நண்பர்களுக்கு வேலை வாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்கின்ற அற்புதமான மாதமாக இந்த மாதம் அமைகின்றது. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அப்போ உங்க ஜாதகப்படி இது வரைக்கும் வேலை இல்லை, இல்லை ஒரு வேலையை விட்டுட்டீங்க, வேற வேலை தேடிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியான காலகட்டம். ரெண்டு கேந்திரத்துக்கு அதிபதி இன்னொரு கேந்திரத்துக்கு ஏறி பலன் தர இருக்கின்றது ஒரு நல்ல ஏற்றமான அமைப்பு. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். வேலை வாய்ப்புகளுக்கான அமைப்புகள் உங்களுக்கு பலமாக உண்டு. சரிங்களா? தாராளமாக நீங்கள் முயற்சிங்க. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உத்தியோகத்துல நல்ல ஏற்றங்களையும் மேன்மைகளையும் பெற்றுக் கொடுக்கும். முதல்ல வேலையை பெற்றுக் கொடுக்கும். உங்க ஜாதகப்படி அப்படியே வந்துருங்க. ஆறாம் இடம் மற்றும் பத்தாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் போகுது அப்படிங்கிற பட்சத்துல இந்த காலகட்டம் நல்ல ஏற்றங்களை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும்.
அதில் மாற்றமே கிடையாது. சரிங்களா? அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் ஜாப் சேஞ்ச் பண்ணுறதுக்கு யாராவது ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலை பார்க்கணும், அந்த மாதிரியான அமைப்புகளை ஜாப் சேஞ்ச் பண்ணுறதுக்கு யாராவது ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா தாராளமாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்ளலாம். உங்கள் முயற்சிகள் உறுதியாக வெற்றியடையும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. சரிங்களா? அதே போல் உங்கள் ஜாதக அமைப்பின்படி ஒன்பதாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் உறுதியாக அந்த மாற்றங்கள் கிடைக்கும். அதை நீங்கள் புரிஞ்சு வச்சுக்கிடணும். சரிங்களா? அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஹெல்த் ரிலேட்டடாக இருந்த அந்த கம்ப்ளைண்ட்ஸ் ஓரளவுக்கு குறையும். அதாவது ஆரோக்கியத்தில் இருந்து வந்த சின்ன சின்ன தொந்தரவுகள் ஒரு அளவுக்கு அளவு குறைகின்ற ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சு வச்சுக்கிடணும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஒரு நல்ல நகர்வினை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான அற்புதமான காலகட்டமாக அமையும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், சுய தொழில் நடத்தி கொண்டிருப்பவர்களுக்கு தொழில பரவாயில்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு நகர்வினை கொடுக்கக்கூடிய காலகட்டம். தொழில் அமைப்புகள் நன்றாகவே நகரும். ஜாதக அமைப்பின்படியும் பத்தாம் இடம் மற்றும் பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகளும் செல்லுமானால் அந்த நகர்வு நல்ல நகர்வாகவே அமையுங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. நன்றாகவே இருக்கும், அதுல மாற்று கருத்தே கிடையாது. சரிங்களா? ஆக இது ஒரு நல்ல அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன அமைப்புகள் ரொம்ப சிறப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னாங்க, எந்த ஒரு செயல் செய்தாலும் நல்லா புரிஞ்சுக்கிடணும், எந்த ஒரு செயல் செய்தாலும் அந்த செயல்ல உங்களுக்கு நல்ல அங்கீகாரங்களும் நல்ல பேரும் கிடைக்கும், ரெக்கக்னேஷனும் கிடைக்கும், அந்த மதிப்பு மரியாதையும் கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு அற்புதம் மிகுந்த காலகட்டமாக இந்த மாதம் அமைகின்றது. உங்க ஜாதகத்துக்கு வந்துருங்க. உங்க ஜாதக அமைப்பின்படியும் ஒன்பதாம் இடம் சம்பந்தப்பட்ட தசை புக்தி செல்லுமானால் உறுதியாக அந்த மாற்றங்கள் சிறப்பாகவே அமையும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் திருமண அமைப்புகள் அமையும், அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. கொஞ்சம் சிரமப்பட்டு பார்க்குற மாதிரி இருக்கும். அந்த ப்ராசஸ் கொஞ்சம் மந்தப்படுத்தும், இல்லை கொஞ்சம் இழுபறியாக இருந்து முடியும், கொஞ்சம் தொந்தரவுகளை ஏற்படுத்தி முடியும். ஆனாலும் முடியும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். உங்கள் ஜாதகப்படியும் ஏழாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் அந்த திருமண அமைப்புகள்லாம் கைகூடி வந்துடும், கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா? பயப்பட வேண்டாம். ரெண்டு ஏழு சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தால் போதும். அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன அமைப்புகளில் உங்களுக்கு சிறப்பு உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, மாமியார் வீட்டு சைட்ல இருந்து, அதாவது உங்க வாழ்க்கை துணையின் வீட்டார் சைட்ல இருந்து சின்ன சின்னதான வரவோ உதவியோ ஏதாவது ஒன்று கிடைக்கும், ஒரு ஹெல்ப் கிடைக்கும். ஒன்றும் பயப்பட்டுக்க வேண்டிய அவசியம் இல்லை, சரிங்களா? ஏதாவது ஒரு உதவிகள் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும், சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன அமைப்புகள் மிக சிறப்பானதாக உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, சொத்துக்கள் சேர்க்கை. ஒரு சிலர் இடம் வாங்கி போடுறது, இல்லை வீடு கட்டுறது, இல்லை காலி மனம் வாங்கி போடுறது, அந்த மாதிரியான சொத்து சேர்க்கைக்கான நல்ல காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது. அப்படியே ஜாதகத்துக்கு வாங்க, நாலாம் இடம் அல்லது பதினொன்னாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் உங்களுக்கு நடக்குமானால் உறுதியாக அந்த சொத்து சேர்க்கைகள் ஒரு ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. நல்லாவே இருக்கும். அப்படியே பெண்களுக்கு வாங்க, ஆபரண சேர்க்கை, ஆடை சேர்க்கை, ஆடம்பர பொருட்களினுடைய சேர்க்கைன்னு பொருட்சேர்க்கைக்கான ஒரு காலமாகவும் இந்த மா இந்த மாதம் அமைகிறது. குறிப்பா முதல் ரெண்டு வாரம். அப்படியே தசாபுக்திக்கு வாங்க, நான்காம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் உறுதியாக உறுதியாக அந்த அமைப்புகள்லாம் கைகூடி வந்துடும், சரிங்களா? இது ஒரு அமைப்புங்க. பிள்ளைகளுடைய கல்வியில ஒரு அளவுக்கு நல்ல ஏற்றம் காணக்கூடியது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டம். ஆக படிக்கிற ஸ்கூல் ரிலேட்டடான பசங்களுக்கு, பள்ளி படிப்பில் இருக்கிற பிள்ளைகளுக்கு அந்த படிப்புல நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கின்ற ஆகச்சிறந்த காலமாக அமைகின்றது. தசாபுக்தியின் அடிப்படையிலும் நாலாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி செல்லுமானால் உறுதியாக உங்களுக்கு அந்த அமைப்புகள் கிடைக்கும். கவலை வேண்டிய அவசியம் இல்லை. படிப்புல நல்ல ஏற்றம் கிடைக்கும், சரிங்களா? ஆக இதெல்லாம் ஓரளவுக்கு நன்மையான காலகட்டம் நண்பர்களே, அதுல ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. ரெண்டே ரெண்டு விஷயம் தான் கவனமா இருக்கணுங்கிறது. ஒண்ணு, கணவன் மனைவி கிடையில அப்பப்போ முட்டிக்கிடும். அது கணவன் மனைவி ஆனாலும் சரி, தொழில் செய்கின்ற இடங்கள்ல தொழில் செய்கின்ற பார்ட்னர்ஸ், கூட்டு தொழில தொழில் பார்ட்னர்ஸாக இருந்தாலும் சரி, அந்த கருத்து வேறுபாடுகள், தேவையில்லாத ஈகோ கிளாஷஸ் அப்பப்போ முட்டிக்கிடும். அதனால கொஞ்சம் பிரச்சனையோ பிரிவினையோ ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகம். அதில் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிடுங்க, சரிங்களா? உங்க ஜாதக அமைப்பின்படியும் சனி புதன் சேர்க்கை இருந்து அல்லது ஏழாம் இடத்துல பாவ கிரகங்கள் இருந்து அவர்களுடைய தசாபுக்திகள் சனி தசையோ புதன் தசையோ அல்லது ஏழாம் இடத்துல அமர்ந்த பாவகிரகத்தின் தசையோ நடக்குமானால் உறுதியாக கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். இல்லைன்னா பயப்பட வேண்டாம், சரிங்களா? அதனை அடுத்ததாக உங்க வாழ்க்கை துணையினுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது மிக அவசியமான ஒன்று. அவருடைய ஹெல்த்ல ஏதாவது தொந்தரவுகள் ஏற்படும். உங்க ஜாதக அமைப்பின்படி இரண்டாம் இடம் அல்லது பன்னெண்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் உறுதியாக அவர்களுடைய ஆரோக்கியத்துல கூடுதல் கவனம் தேவை அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கிடுங்க, சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் எல்லாவற்றிலும் நிதானமாக இருக்கணும் அப்படிங்கிறத மட்டும் மனதுல வச்சுக்கிடுங்க. நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.